ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பயிற்சி 1.1ல் 10வது சம் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா அட்ஜாயிண்ட் ஏ அப்படின்னு கொடுத்து 3 by 3 matrix கொடுத்துருக்காங்க. எனில் அட்ஜாயிண்ட் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஏ அதை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபார்முலா நம்ம ஆல்ரெடி தெரியும். இப்போ கொடுத்துருக்கிறத நம்ம அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். சொல்யூஷன். ஸோ அட்ஜாயிண்ட் ஏவோட வேல்யூ நமக்கு தெரியும். Adjoint A is equal to 1 0 1 0 2 0 -1 0 1. இப்போ கொடுத்துருக்கிறத நம்ம அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ நம்ம கண்டுபிடிச்சாச்சு, கொடுத்துருக்காங்க. இப்போ அட்ஜாயிண்ட் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஏ அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா adjoint of adjoint A is equal to adjoint Aij the whole transpose. இதாங்க இதுக்கான ஃபார்முலா. இப்போ இந்த அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏஐஜே நம்ம எப்படி கண்டுபிடிக்க போகிறோம்னா, இப்போ 3 by 3 மேட்ரிக்ஸ்னால நமக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வர வேண்டியது plus minus plus minus plus minus plus minus plus அப்படின்றது நமக்கு கண்டிப்பாக ஞாபகம் வர வேண்டியது. இப்போ ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் இருக்கனால ஸோ அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். ஸோ ப்ளஸ்ஸு ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஃபஸ்ட்டு ரோவையும் இந்த ஃபஸ்ட்டு காலத்தையும் மட்டும் நம்ம ஹைட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரோவையும் இந்த காலத்தையும் மட்டும் நம்ம ஹைட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது, 1 × 2ன்னு இருக்குது. ஸோ ப்ளஸ் போட்டாச்சு, இங்கே 2 மைனஸ் காமன். இப்போ 0 × 0 0. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா மைனஸ் ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ செகண்டாக இருக்க ரோவை காலத்தை நம்ம மறைச்சிக்கிட்டோம்னா இங்கே பார்த்தீங்கன்னா 1 × 0 0 தான் வரும். மைனஸ் 0 × எனி திங் 0 தான். ஸோ 0. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸு ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து லாஸ்ட்டாக இருக்க ரோவையும் காலத்தையும் நம்ம மறைச்சிக்கிட்டோம்னா இப்போ 0 × 0 0 தான். ஸோ மைனஸ், இங்கே ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்குது. So minus into minus plus ஆயிரும். 1 × 2 2. ஓகேங்களா? இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா மைனஸ் இருக்கனால இங்கே மைனஸ் ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ செகண்டாக இருக்க ரோவையும் காலத்தையும் நம்ம மறைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே 0 × எனி திங் 0, இங்கேயும் 0 × எனி திங் 0. ஸோ அதை நம்ம போட தேவையில்ல. இப்போ அடுத்து ப்ளஸ்ஸு ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ சென்டராக இருக்க ரோவையும் காலத்தையும் நம்ம மறைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 1 × 1 1 மைனஸ், இங்கே ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்கனால மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். இங்கே 1 × 1 1. இப்போ லாஸ்ட்டாக மைனஸ் ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக இருக்க ரோவையும் காலத்தையும் நம்ம ஹைட் பண்ணிக்கலாம். இப்போ 0 × எனி திங் 0 தான். அதே தான் அடுத்தும் பார்த்தீங்கன்னா 0 × எனி திங் 0. ஸோ அதை போட தேவையில்ல, அப்படியே விட்டுடலாம். இப்போ ப்ளஸ் இங்கே லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸு ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இங்கே ரோவையும் காலத்தையும் நம்ம மறைச்சிக்கலாம். இங்கே 0 இன்ட்டு 0 0 மைனஸ் 1 இன்ட்டு 2 2. அடுத்து மைனஸ் ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ சென்டராக ரோவையும் காலத்தை நம்ம மறைச்சிக்கலாம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா 0 தான். ஸோ 0 இன்ட்டு எனிதிங் 0. இந்த சைடு பார்த்தீங்கன்னா 0 இன்ட்டு எனிதிங் 0. ஸோ அப்படியே விட்டுடலாம். ஸோ அடுத்து ப்ளஸ்ஸு ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக ரோவையும் காலத்தையும் நம்ம ஹைட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 1 இன்ட்டு 2 2 மைனஸ் 0 தான் வரும். ஸோ நம்ம அதை போட தேவையில்ல. ஸோ the whole transpose போட மறந்துடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா இதை ஷார்ட் பண்ணிக்கலாம். இங்கே 2 மைனஸ் 0 ஸோ 2, இங்கே 0 தான் இருக்குது 0, இங்கே 2, இங்கே 0, இங்கே 1 ப்ளஸ் 1 இருக்கனால 2, இங்கே 0, இங்கே 0 மைனஸ் 2ன்னு இருக்கனால மைனஸ் 2, இங்கே 0, இங்கே ப்ளஸ்ஸு 2. இந்த ஹோல் டிரான்ஸ்போஸ் போட்டுக்கலாம். இப்போ அட்ஜாயிண்ட் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஏ நம்ம கண்டுபிடிக்கலாம். அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் வேலை முடிஞ்சு வச்சுங்க. Adjoint of adjoint A is equal to இது அப்படியே நம்ம ரோ ஒன் காலத்தை மாற்றி எழுதிட போகிறோம் எப்பயும் போல். ஸோ 2 0 2ன்றனால 2 0 2, இங்கே 0 2 0ன்னு இருக்குது. ஸோ 0 2 0, இங்கே மைனஸ் 2 0 2 அப்படின்னு வந்துடும். ஸோ இவ்வளோதாங்க ஆன்சர். கண்டிப்பாக அதை புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.